ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்ரமணியம் பேசுகிறேன். நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன்ப்பா. நிறைய பேர் எனக்கு ஃபோன் கால் பண்ணிட்டு இருக்கா. ஒருத்தருக்கு நிறையா பிரச்சனைகள், ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடுத்து மாமி, கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது மாமி, நான் கோவிலுக்கு போய் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஒரு ஒரு விஷயமும் அவள் வாயிலேருந்து நல்ல காரியங்கள் கேட்கும்போது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. பட் அவள் மாமி இன்னும் சரியாகலை, நான் திருப்பூர்லேருந்து வந்துடுறேன், ரெண்டு வாட்டி போயிட்டு வந்துட்டேன், பட் என்னுடைய காரியம் நிறைவேறலை அப்படிலாம் சொல்லி அழும்போது கொஞ்சம் சங்கடமாகவும் இருக்குது. எனிவே நானும் உங்களுக்காக கண்டிப்பாக பிரார்த்திச்சுக்கிறேன். ஒருத்தர் பெங்களூர்லேருந்து ஒரு மாமி சொல்லிட்டு இருந்தால் கால் வாங்கி போடணும், கண்மலர் வாங்கி போடணும், நீங்கள் போனால் போடுங்க மாமி, உங்களுக்கு நான் ஜிபே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அதனால் நான் போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன் மாமி அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான வேண்டுதலை இருந்ததுனாக்கா எனக்கு இந்த இதில் நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நான் எப்பாவது கோவிலுக்கு போகிறேன், என்னால் முடிஞ்ச வேண்டுதலையும் நான் பண்ணுறேன். என்ன நம்பர் நான் சொல்கிறேன், அப்புறமா எனக்கு அங்கே ஜி கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஜிபே பண்ணுங்க உங்களால் முடிஞ்சால். வேண்டுதலை இருக்குது கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நீங்கள் இருந்தேன்னா நான் சொல்கிறேன். மாமி சொன்னால் என்னால் வர முடியாத நிலமை மாமி, பட் எனக்கு பண்ணியே ஆகணும், அதனால் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னால். அந்த மாதிரி யாருக்காவது வேண்டுதலைகள் அந்த மாதிரி நிபந்தனைகள் இருந்ததுன்னா என்கிட்ட சொல்லுங்கோ, நான் நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணுங்க. அதுக்கப்புறம் கோவிலில் போய் அந்த காரியத்தை நான் நிறைவேற்றிட்டு வந்துடுறேன். சரியா? இது ஆக்சுவலி இதுக்கு எதற்கு இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட சொல்லிருக்கா, மாமி இந்த மாதிரி வாராகி பூஜை, துர்க்கை அம்மன், இந்த மாதிரி மகாகாளி இதெல்லாம் பண்ணினாத்னாக்கா ரொம்ப உக்ரக தெய்வம்னு சொல்லிட்டு எங்கள் ஆத்துக்கார்ட்ட நான் நெருங்கிறது இல்லை, அதனால அவருக்கு கோபம் வருது மாமி, அது நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருக்கா. அதனால நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். தயவு பண்ணி ஆத்துக்காரரை நீங்கள் இதுக்காக கஷ்டப்படுத்த வேண்டாம். கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ், நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் வேண்டின்னு இருக்கேன். ஆக்சுவலி நான் ரொம்ப வருஷமாக பூஜை பண்ணிட்டு இருக்கேனே, அப்போல்லாம் வேண்டின்னு இருக்கேன். எனக்கு மாதிரி எங்கள் ஆத்துக்காரன் எனக்கு முக்கியமாக, இதுக்காக நான் நான் இப்போ நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி நிறைய நாள் விரதமெல்லாம் இருந்திருக்கேன் இல்லையா, அப்போல்லாம் வந்துட்டு வேண்டிப்பேன் நான். இது என்னால் வந்துட்டு முடியாது, அவர் ஓகே அவர் வந்துட்டு வேணும்னு கேட்கும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் எனக்கு நீ இல்லை மாலா, நீ மனசார வேண்டிண்டா போகிறோம், எனக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னா குழந்தையா வா, அப்படி இல்லை எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னா உக்ரகமாக பதினாறு கையோட வா அப்படின்னு சொல்லி நான் வேண்டிண்டேன். அன்னைக்கு ராத்திரி ஒன்றரை வயசு குழந்தையா தவந்து தவந்து வந்து என் பின்னாடியே வந்து என்கிட்ட உட்காந்துட்டு இருந்தாவோ. ஸோ அதனால எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அந்த அன்னைக்கு. ரொம்ப வருஷம் முன்னாடி சொல்கிறேன் நான் முதல்ல. அதனால் நீங்கள் மனசார நீங்கள் வேண்டிட்டேன்னாக்கா அது போதும். பட் இதுக்காக நம்ம வந்துட்டு ஆத்துக்காரோட சண்டை போட்டுக்கிட்டு இல்லை நான் பூஜை பண்ணுறேன் எங்கள் சரியாக வராது என்கிட்ட இது பண்ணாதீங்கோ அப்படிலாம் சொன்னேன்னாக்கா அவருக்கு தேவையில்லாமல் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மனப்ப கசப்புகள் வரும், அது அப்படியே விரிசல் அடையும், அப்புறம் பெருசாக போகும், இதை வச்சு நாலஞ்சு பிரச்சனை வரும், அப்போ அந்த பிரச்சனை பெருசாகும். இந்த மாதிரி தயவு பண்ணி இதை நம்மளாயிட்டு கிரியேட் பண்ண வேண்டாம். அப்படி இருந்ததுன்னா ரொம்ப முக்கியமான ஒரு இது அப்படின்னாலும் சரி, ஒரு நாள்னா ஒரு நாள், இன்னைக்கு ராத்திரி வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி வைக்கலாம். அப்படி இல்லையா இந்த மாதிரி கண்டினியூஸாக நான் விரதம் இருக்கேன் அப்படின்லாம் இருக்கும் பொழுது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டே வந்து நல்லா குளிச்சுட்டு வீடு ஆற்றை ஃபுல்லாக கொஞ்சம் தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் வெள்ளத்தை போட்டு தொடச்சிட்டு மஞ்சள் பிராசனம் பண்ணிக்கிட்டு நல்லா கங்கை யமுனை சைவ கோதாவரி காவேரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மேன் சந்நிதம் குரு, இதை சொல்லிட்டு நீங்கள் பாட்டு தலையில் வெள்ளத்தை ஊற்றுண்டா போகிறோம், அத்தனை தோஷங்களும் போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நாளைக்கு லாங் இதை வச்சுக்கிண்டு இது பண்ண வேண்டாம், அதுக்காக தான் சொல்கிறேன். இதனால நிறைய பிரச்சனைகள் வருது மாமி, எனக்கும் எங்கள் ஆத்துக்காருக்கும் சண்டை வருது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா. அதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். நீங்கள் இந்த மாதிரி காரியத்துக்காக கணவரை கஷ்டப்படுத்த வேண்டாம், அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அவள்கிட்ட வேண்டிக்கோங்க, என்னோட நிலமை இதுதான், நாளை கார்த்தாலும் நான் சுத்தமாக நோக்கு பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. வெடிகாலம்பரை எழுந்துருங்கோ, குளிச்சிருங்கோ, ஆற்ற முடிஞ்ச வரைக்கும் பாய் தலகாணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா குளிங்கோ. திரும்பி குளிச்சுட்டு வந்து அதெல்லாம் தொட வேண்டாம். ஸோ என்ன உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை ஃபுல்லாக எடுத்து எடுத்து முடிச்சு வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து அந்த பூஜையை முடிச்சுட்டேன்னா பிரச்சனையே கிடையாது. முடிஞ்சால் நன்னா சாமி ரூமாக அந்த இருக்கிற இடம் சுத்தமாக நன்னா இருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் சாம்பிராணி எல்லாம் நல்ல நன்னா புகை வரா மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் நன்னா போடுங்கோ, அப்போ எல்லா இதுவும் போயிடும் அதுலேயே. ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் வந்துட்டு அந்த ஆத்துக்காரோட சண்டை போட்டுக்கிட்டு மனப்பு அதுவும் என்ன சொல்லிடுறேன், இந்த ஒரு விஷயங்கள்லாம் வரதுனால என்ன சொன்னால் வாராகி பூஜை பண்ணினாக்கா எனக்கு ஒத்துக்கலை மாமி, எனக்கு எங்கள் ஆத்துக்காருக்கும் சண்டை வருது, ஏன்னா இதுதான் பிரச்சனைங்கிறத அவளுக்கு ரியலைஸ் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வச்சே நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கா. அதனால தான் இந்த பதிவை நான் ஸ்பெசிஃபிக்காக போடுறேன். இந்த மாதிரி நேரங்களில் நன்னா மறுநாள் காத்தால குளிச்சுட்டு அந்த பாய்கையை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா குளிங்க. குளிச்சுட்டு திருப்பி தொட்டேன்னா திருப்பி தீட்டா போயிடும். இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் சொல்லுங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் டக டக மகா வாராகி மமவசம் குரு குரு ஸ்வாஹா. இதை சொன்னேன்னா ரொம்ப விசேஷம். எல்லாரும் நன்னா இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ. மகா வாராகியே சரணம்.